இறை நம்பிக்கையாளர்கள் தங்கள் கற்புகளை பேணிக் கொள்வார்கள். அவர்கள் ஆணாயினும் பெண்ணாயினும் ரெண்டு பேருக்கும் உள்ள சட்டம். ஆணும் கற்பிழக்கிறான், பெண்ணும் கற்பிழக்கிறான். அதுலயும் ஊட்டி மாதிரி இடத்துக்கு போய் பாருங்க, எங்கெல்லாம் சூசைட் பாயிண்ட் இருக்குதோ, தானா போய் ஈஸியா சாவறதுக்கு வழி இருக்குதோ, அங்கெல்லாம் நிறைய டிக்கெட் சாகுது. சாகிற டிக்கெட்டை பட்டி எடுத்து லிஸ்ட் போட்டு ஒட்டி வச்சிருக்கிறான். யாருனாலும் பார்த்தா எல்லாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, பத்தொன்பது, பதினெட்டு, சிலது ஜோடியா, நிறைய தனியா. பொம்பளை பிள்ளைங்க மட்டும் நிறைய தனியா. எதுக்கு? அந்த இன கவர்ச்சியில பாதிக்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு வா வீட்டை விட்டு ஓடி போவோம், கூட்டிட்டு போயிருவேன். இன்றைக்கு எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த தெருவுக்கு போனாலும் சரி, எந்த பிரச்சனையை பத்தி செய்தி வருதோ இல்லையோ, இந்த மேட்ரு கரெக்டா வந்து பத்தி பேசுங்க. ஒரே கெட்டு போச்சு. இந்த பிள்ளை அங்கே, இந்த பையன் எங்கே, அவன் லிங்க் எங்க பார்த்தா ஒரே சங்கிலி சமாச்சாரம் தான். இது இங்க பத்திக்கிச்சு, அது அங்க தொக்கிக்கிச்சு. மேலோட்டமா பார்த்தா சிரிப்பா இருக்கிறது, ஆனால் உள்ளுக்குள்ள எத்தனை பெரிய கேடு, அதனால் ஏற்பட்டிருக்கிற சமூக அவலம், அந்த குடும்பத்தாருக்கு ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சல். ஒரு ஆண் ஓடிவிட்டால், ஒரு பெண் ஓடிவிட்டால், யாராக இருக்கட்டும், அந்த தெருவிலே எத்தனை நாட்களுக்கு அவர்களால் தலை நிமிர்ந்து நடக்க இயலும்? அவன் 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 வேலையை பார்ப்பான். இவங்களுக்கு என்ன தோணும்? ரெண்டு பேரு கடையில சாமான் கொடுத்து வாங்கிட்டு இருப்பான், நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்கான் போல இருக்கு, இவன் நினைப்பான்.
இரக்க குணம் கொண்டோரே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
தாய் தந்தையரையோ அல்லது இதில் ஏதாவது ஒருவரையோ இழந்து வாடும் ஆதரவற்ற பிள்ளைகள் நம் சமுதாயத்தில் ஏராளம் ஏராளம்.
பெற்றோர்களின் அரவணைப்பிற்கு ஏங்கி தவிக்கும் இவர்களுக்காகவும், பெற்றோர்கள் இருந்தும் வறுமையின் காரணமாக வாழ்வாதாரத்திற்கு வாடிக்கொண்டிருக்கும் சிறுவர் சிறுமிகளுக்காகவும் விசாலமான கட்டிடத்தில் அர் ரஹ்மான் ஆதரவு இல்லம் செயல்பட்டு வருகின்றது.
பாசத்தோடும் பரிவோடும் தாயுள்ளத்தோடும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர் இந்த சிறுமியர்கள். மார்க்க வழிகாட்டுதலுடனும் ஒழுக்க மாண்போடும் நடத்தப்பட்டு வரும் இந்த ஆதரவு இல்லம் உணவு, உடை உள்ளிட்ட அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சிறுமிக்காக ஒரு மாதத்திற்கு நான்காயிரம் ரூபாய் செலவாகிறது. ஒரு சிறுமிக்கு ஆண்டுதோறும் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் செலவாகிறது.
நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
எனவே எங்களோடு சேர்ந்து நீங்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட
மறுமையில் அதிகம் அதிகம் நன்மையை பெற்றுத்தரும் இந்த மகத்தான பணிக்கு
உங்களின் ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்கிடுவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
ஓடி போன பெண்ணை பெத்தவன், இன்னொருத்தைய கூட்டிட்டு வந்த ஆம்பளை பையனை பெத்தவன், அவர்கள் நினைப்பார்கள் எங்கு பார்த்தாலும் நம்ம பத்தியே பேசுறாங்க போல இருக்குது. பல குடும்பங்கள்ல பிள்ளைகள் செய்த தவறுக்காக பெற்றோர்கள் தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கிற செய்திகளை டெய்லி பத்திரிகை வாரத்துல ரெண்டு வந்துரு. மானம் போயிடுச்சு, கேவலமா இருக்கிறது. இப்படி ஒரு பெரிய கொலைகளை ஏற்படுத்தக்கூடிய குற்றமாக இருக்கிறது, கற்பிழக்கிற குற்றமாக இருக்கிறது, அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. பல நேரங்களிலே அழைத்து செல்லப்படுகிற அந்த பெண்கள் ஊட்டியிலே கொடைக்கானலிலே ஒரு வாரம் பத்து நாட்கள் ஒரு மாத காலம் இன்பம் அனுபவித்து விட்டு கடைசியில் அங்கேயே விட்டு விட்டு ஆண்மகன் திரும்பி விடுகிறான். பொம்பளைக்கு திரும்ப முடியல, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். வீட்டுக்கு திரும்ப வர முடியாது, ஏத்துக்க மாட்டாங்க, பெரிய அசிங்கம், இங்கே உயிரை விட்டுருவோம். பலது சில பேர் தைரியமாக என்னுடைய சமூகத்திலே உங்கள் சமூகத்தை ஏத்துக்க மாட்டாங்க, என் சமூகத்தை விட்டுட்டு வந்துடுறேன். மார்க்கத்தை விட்டு மார்க்கம் மாறி, கொள்கை விட்டு கொள்கை மாறி, நெற்றியில் பொட்டோடு கழுத்திலே தாலியோடு கோவிலில் மாலை மாற்றி இஸ்லாமிய கொள்கை தேவையில்லை என்று அல்லாஹ்வின் மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு நாளை மறுமையில் நரகத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறி போகிற இளைஞர்கள், இளம் பெண்கள் எத்தனை பேர் நம்முடைய சமூகத்தில். ஒரு அற்ப சுகத்துக்காக பேசுறவர் பேசலாம், அற்ப சுகம் அவனுக்கு தானே தெரியும். ஒரு சில நிமிட நொடி பொழுதில் ஏற்பட்ட அந்த சலனத்தில் காலத்திற்கும் மாறாத ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிற காரியத்தை காதல் என்ற பெயரால் நம்முடைய இளமை, இளம் சமுதாயம், இளைய தலைமுறை நாசமாகி கொண்டிருக்கிறது. நான் இதுக்கு நூறு சதவீதம் சம்பந்தப்பட்ட இளைஞர்களை மட்டும் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் மட்டுமே தான் குற்றவாளியா? அவன் மட்டுமே குற்றவாளியாக இருந்தால் அவனை மட்டுமே குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும், உரிய தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் அவர்களுடைய குற்றத்திற்கு இளைஞர்கள், வாலிபர்கள், இளம் பெண்கள், இளம் ஆண்கள் அவர்கள் மட்டுமே காரணமில்லை. அவர்களை சார்ந்திருக்கிற அவர்களின் குடும்பமும் காரணம், அவர்கள் சார்ந்திருக்கிற இந்த சமூகமும் ஒரு வகையில் காரணம். நம்மளை திருத்திக்காம அவங்கள மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு இருந்தா பிரச்சனைக்கு தீர்வாகாது. பல குடும்பங்கள் இதன் பின்னணியிலே இருக்கிறார்கள். பாலியல் எடுத்துக்கங்க, புள்ள ஓடி போயிட்டா, பையன் ஓடி போயிட்டா, தப்பு நடந்துருச்சு, ஊருக்கு ஊர் பஞ்சாயத்து நடக்கிறது. சம்பந்தப்பட்ட குடும்பத்தினுடைய வரலாறு தோண்டி எடுங்க.
பல இடங்களில் நாமே சம்பந்தப்பட்ட குடும்பத்தாருக்கு அறிவுரை சொல்லி இருக்கிறோம். அம்மா, உன் பையன் போற போக்கு சரியில்லை, உன் புள்ள போற ரூட்டு சரியில்லை. அன்னைக்கு அங்க பீச்சில் பார்த்தோம், ஒரு நாள் ஐஸ்கிரீம் பார்லர் பார்த்தோம், இன்னொரு நாள் சினிமா தேட்டருக்கு போயிட்டு வந்த பையன் சொன்னான், என்ன நம்ம போறது இல்லை தானே, போயிட்டு வந்த பையன் சொன்னான் என்ற தகவல்களை சொல்லி சம்பந்தப்பட்ட பிள்ளைங்களை கண்காணியுங்கள் என்று அறிவுரை சொல்ல போனால், கும்பகோணத்து பக்கத்துல ஊரு, அங்க இப்படித்தான் சமீபத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மாட்ட போய் சொல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? ரோட்ல நின்று ஒரு வாரமா சொல்லியிருக்காரு நம்ம நிர்வாகி ஒருத்தர், பிள்ளைய கவனமா வச்சுக்கோங்கம்மா, போற ரூட்டு சரியில்லை. அடுத்த நிமிஷம் என்ன நடந்துச்சு தெரியுமா? கீழே கிடந்த மண்ணை பூரா அள்ளி இறச்சி நாசமா போறவனே, என் பிள்ளைய பத்தியா இப்படி சொன்ன, நீ உருப்ப மாட்டே, நீ விளங்க மாட்டே, உன் குடும்பம் உருப்படாது. அர்ச்சனை அர்ச்சனை அர்ச்சனை, அல்லாவுடைய கிருபையினால அரை மணி நேரம் அர்ச்சனை. துண்டை காணோம் துணியை காணோம்னு எடுத்தாரு ஓட்டம். சரியாக ஒரு வருடம், ஒரு ஆண்டுக்கு பிறகு நம்முடைய நிர்வாகியுடைய இல்லத்துல அவர் இருக்கிற இடத்துல அந்த அம்மா வந்து தலை குனிந்து, என் பிள்ளைய காணோம்தா, எங்க போனாலும் தெரியலத்தா. இதை நான் மிகைப்படுத்தி சொல்லல, சாம்பிளுக்கு இது மாதிரி எத்தனை. முதல்ல உங்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா அப்படின்னு சொல்றீங்களா? என் புள்ள அப்படி கிடையாது, உங்க புள்ள அப்படி கிடையாதுன்னு எந்த பேரண்ட்ஸ்ட போய் கேட்டாலும் என் புள்ள ரொக்கங்க, என் புள்ள சூப்பருங்க அப்படின்னு சொல்றீங்களே. அப்ப ஊருக்குள்ள ஜோடி ஜோடியா டூ வீலர்ல சுத்துறானே இவன் நான் எவன் பத்த புள்ள? வானத்திலிருந்து குதிச்சவனா? ஒரு அம்மாவுடைய வயிற்றிலிருந்து பிறக்காம, ஒரு அப்பனாத்தாவுக்கு பிறக்காம தனியா செய்யப்பட்ட ஜின்னு மாதிரி தனி ப்ராடக்ட் அது. எந்த அப்பன்ட்ட போய் கேட்டாலும் என் புள்ள ரொக்கம், எந்த ஆத்தாட்ட போய் கேட்டாலும் என் புள்ள சுத்தம், உன் புள்ள சுத்தம், உன் புள்ள ரொக்கம்னா இந்த புள்ள எவனுக்கு பிறந்த புள்ள? ஒரு கல்லூரி வாசல்ல போய் நிக்கிறோம் தெரியுது, ஆண்கள் பெண்கள் சேர்ந்து படிக்கிற இடங்களில் பார்த்தால் தெரிகிறது, ஜோடி ஜோடியாக சுற்றுகிறார்கள், கடற்கரை ஓரங்களுக்கு சென்றால் தெரிகிறது, கொடையை போட்டு கவுத்தி உட்கார்ந்துட்டு காதல் செய்கிறார்களாம், கடலை போடுகிறார்களா. இவ்வளவு நடக்குதே, புத்தி வேண்டாமா? என் புள்ள ரொக்கம்னா புள்ள நல்ல பிள்ளையா இருக்கட்டும், சூழல் கெடுக்காமல் இருக்கிறவரை தான் எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை. சூழ்நிலை அமைந்து விட்டால் எந்த நல்லவனும் கெட்டவனாகிவிடும். பல பேர் நெஞ்சில கை வச்சு பாருங்க, நம்மள பல பேர் நல்லவனா இருக்கிறதுக்கு காரணம் நல்லதொரு வாய்ப்பு நமக்கு அமையாமல் இருப்பதுதான் காரணம். இருக்கா இல்லையா? நமக்கு மட்டும் அப்படி அந்த பிள்ளை அன்னைக்கு பார்க்க அத்தான் இல்லாத நேரத்துல அப்படி வந்திருந்தான்னா அப்படின்னு யோசிச்சு பார்க்கிற ஆட்கள் இருக்கிறோமா இல்லையா?
அப்ப நம்ம பெரியவங்களே, கல்யாணம் ஆனவங்களே, இது மாதிரி அனுபவப்பட்டவங்களே, நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு அந்த லெவல்ல உள்ளவங்களே பல பேர் நல்லவர்களாக இருப்பதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவர்களை பாதுகாக்கிறது என்று சொன்னால், இளமை பருவம், இளமை துள்ளுகிற பருவம், இனக்கவர்ச்சி இருக்கிற பருவம், அந்த பருவத்திலே நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என்பதை சொல்லித் தர்றதுக்கு ஒரு பயான் வேணுமா? இது புரிஞ்சுக்க தெரியாதா? அடுத்தவங்களோடு ஒவ்வொருத்தரும் தன்னை நினைச்சு பாரு. பதினெட்டு வயசுல நம்ம எப்படி இருந்தோம், இருபத்தெட்டு வயசுல நம்ம எப்படி இருந்தோம், எதை பத்தி அதிகமா நினைச்சோம், கவிதைகள் எப்படி வரைஞ்சோம், தன்னைத்தானே யோசிச்சு பார்த்தா தெரியாதா? அப்ப பல இடங்களில் இளைஞர்கள், இளம்பெண்கள் கெட்டு போவதற்கு, திசை மாறுவதற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய குடும்ப சூழ்நிலை, பெற்றோர்கள் செய்யக்கூடிய வேலை. வெறுமனே பயான் மட்டும் இதுக்கு தீர்வு கிடையாதுங்க. சில பேர் சொல்லிவிடுவாங்க, அதுக்கு நல்ல சொல்லலைங்க, ஒழுங்கா பயான் பண்ணி இருந்தா, quran hadees பத்தி அப்படி சொல்லி இருந்தா அது கூட சான்ஸ் கிடையாது. அதெல்லாம் பத்து பெர்சன்டேஜ் தான். இந்த மேட்ருக்கு சூழ்நிலை அமைஞ்சிருச்சுன்னா எம்மா பெரிய பயான் செய்யறா இருந்தாலும் அவரே வந்துருவார். பிறகு என்ன அடுத்த சொல்றதுக்கு? தமிழ்நாட்டில் எத்தனை ஆலிம்சாக்களுக்கு அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க தெரியுமா தெரியாதா? ஆலிம்சா பயானா? அவருக்கு தெரியாத சட்டமா? எவ்வளவு தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுவுங்க, ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்து அழுவுங்க பார்த்திருக்கீங்களா? அம்மா சொல்லுவா, என் புள்ள தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுவுங்க, தொழட்டும், தஹஜ்ஜத்து தொழுது விட்டால் இந்த மாதிரி லிங்க் வராதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை விட பெரிய உதாரணம் வேற என்ன வேணும்? நபி மாசும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர். இறை தூதருக்கு அப்படி ஒரு சூழல் ஏற்படுகிறது. கல்லக்கத்தில் அப்வாப், வாசல்கள் எல்லாம் சாத்தப்பட்டிருக்கிறது. அந்த பெண் அழைக்கிறாள், தவறு செய்ய தூண்டுகிறார். quran வர்ணிக்கிறது, வலக்கது ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா, அவளும் அவரை நாடிவிட்டாள். அந்த பொம்பளை தப்பு செய்யணும் என்ற நினைப்பு அவளுடைய உள்ளத்திலே எழுந்து விட்டது. வ ஹம்ம பிஹா, யூசுப் நபி அவர்களும் அவளை நாடிவிட்டார்கள். ஆனா தப்பு நடக்கல. அடுத்து அல்லாஹ் சொல்றான், லவ்லா அர்ரா புர்ஹான ரப்பி, தனது இறைவனின் அத்தாட்சியை மட்டும் அவர் கண்டிருக்காவிட்டால், ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு நிப்பாட்டிட்டான் அல்லாஹ். பதில் சொல்ல, கண்டிருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும்? ஃபில் in the blanks, நீனே ஃபில் பண்ணிக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை விட இறையச்சமுடையவர்கள் என்று உங்களுடைய பிள்ளைக்கு உத்தரவாதம் கொடுப்பீங்களா?
அதை விட பெரிய பெருசு என் பிள்ளைய படிக்க வைக்க போறோம், படிக்க வைங்க. யாரு வேணாம்னா படிக்க வைக்கிறதா இருந்தா பாலியல் ரீதியாக நீங்களே சிண்டு முடிஞ்சு விடாத வகையிலே உங்கள் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு படிப்பை தேர்ந்தெடுக்கிறோம் என்ற பெயரிலே பாலியல் தவறுகளை செய்வதற்கும் பெற்றோர்களே வாசல் திறந்து கொடுக்கிறார்கள். ஆம்பளை புள்ள படிக்கணுமா ஆம்பளை படிக்கிற கல்லூரிக்கு அனுப்பு, பொம்பளை புள்ள படிக்கணுமா பொம்பளை புள்ள மட்டும் படிக்கிற கல்லூரிக்கு அனுப்பு, ஆம்பளையும் பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் சேர்த்து படிக்கிற காலேஜுக்கு அனுப்பி விட்டுட்டு என் புள்ள ஒழுக்கமா இருக்கணும்னா சாக்கடைக்கு மத்தியில் உட்கார்ந்து இருக்கணுமா? ஆனா மனம் மட்டும் கமகமா அடிக்கணுமா? எப்படி நடக்குங்கிற சாத்தியமா? நிமிஷத்துக்கு நிமிஷம் வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் பொம்பளை பிள்ளைகளை தூண்டில் போட்டு இழுக்கிறதுக்கு நம்ம பையனுக்கு சொல்லித்தரவே தேவையில்லை. மூளை என்ன வேலை செய்யுது? மைக்க கண்டுபிடிச்சவனுக்கு செஞ்ச வேலையை விட, புவி ஈர்ப்பை கண்டுபிடிச்ச நியூட்டனுக்கு செஞ்ச வேலையை விட நம்ம பையனுக்கு பொம்பளை பிள்ளை ஈர்க்கிறதுக்கு மூளை செய்யற வேலை இருக்குதா? அம்மாடி அம்மா கிட்ட நீக்கே இயலாது, ஒத்த வார்த்தையில இழுத்து போடுவாங்க. பரவாயில்லையா, சூப்பரா இருக்கு சுடிதாரு, முடிஞ்சிச்சு. சுடிதாரு சூப்பரா இருக்குன்னு சிங்கிள் வார்த்தை. எத்தனை கவுந்திருக்கிறது? ஒரு மிஸ்டு கால். எத்தனை சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது சொல்லணுமா? படிக்க வைங்க வேண்டாம்னு சொல்லணும். பாதுகாப்பா இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு படிக்க வைக்கணும். படிப்பு படிப்பு என்று சொன்னால் படிப்பை விட கற்பு பெரிதல்லவா? படிப்பை விட மார்க்கம் பெரிதல்லவா? படிப்பை விட உயிர் பெரிதல்லவா? படிக்கலாட்டி உங்க பிள்ளைய கொன்னுருவீங்களா நீங்க? ஃபெயில் ஆயிட்டான், படிக்கல, டிமிக்கி கொடுத்துட்டான், நீங்க காலேஜுக்கு பணம் கட்டினீங்க, அவன் வேற எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கிறான், இந்த புள்ள வேண்டாம்னு வெட்டி விடுவீங்களா? தருதலையா சுத்துறான்னு தலையில அடிச்சுக்கிட்டு சரி போடா, கடைக்கு போடா, வெளிநாட்டுக்கு போடா, அந்த வேலைக்கு போடா பத்தி விடுவீல்ல? படிப்பை விட உங்கள் மகன் மீது வைத்திருக்கிற பாசம் பெரிதே, உங்கள் மகனுடைய ஆரோக்கியம் பெரிதே, உங்கள் மகனுடைய உயிர் பெரிதே. அதை கருதக்கூடிய நீங்கள் நிஜமாகவே அதில் உண்மையாளர்களாக இருந்தால் படிப்பை விட கற்பு பெரிது, படிப்பை விட மார்க்கம் பெரிது என்று சொல்லி அந்த கற்புக்கு கேடு வராத வகையில வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. வாசலை அடைச்சு வைங்க, தனித்தனியா கொண்டு சேருங்க. அதையும் தாண்டி பல குடும்பங்கள்ல புள்ள காலேஜுக்கு போகுது, பெரிய பிள்ளை ஆயிட்டு ஆத்திர அவசரத்துக்கு பிள்ளைகிட்ட ஏதாவது பேசணும் வைக்கணும்னா அதுக்கு ஏதாவது வேணும்ல, இந்தாமா செல்போனு. ரெண்டு பேருக்கு தான் சொல்ல, பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் சொல்ல நினைச்சுக்காதீங்க. ஏன்னா சில நேரத்தில் சிங்கிள் வேற வார்த்தை வந்த உடனே பொம்பளை பிள்ளை தான் பேச, ஆம்பளை பிள்ளை அதெல்லாம் ரொம்ப ரொக்கன்ற கூடாது. ரெண்டுக்கும் சேர்த்து தான். கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவருக்கு மாணவியருக்கு செல்போனுடைய தேவை என்ன வந்துச்சு.